வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கிற காணொளி வந்து கிளிநொச்சி ஆனந்த நகரில் ஒரு காணி விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த காணொளிக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல இந்த காணிக்கு எப்படி வாரதுன்ற பாதை தொடர்பான விளக்கத்தை பார்த்துக்கொண்டு நாங்கள் இந்த காணொளிக்குள்ளே போவோம். இந்த காணிக்கு நீங்கள் வர வேண்டுமாக இருந்தால் டிப்போ சந்தியில் இருந்து கனகபுரம் வீதியில் வரும் பொழுது சேவியர் கடை சந்தி வாரதுக்கு முதல்ல இடது பக்கம் ஒரு பாதை திரும்புது. அதில் சைல்ட் ஆக்ஷன் என்று சொல்லி ஒரு வெளிநாட்டு நிறுவனத்தால் சிறுவர்களுக்கான நர்சரி, அதுக்கு பக்கத்தில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணிக்குள்ளே வந்து பார்த்தீங்களன்னு சொன்னால் பயன்தரு மரங்களும் இருக்குது, பெரிய ஒரு வீடு இருக்குது. இந்த வீட்டினுடைய அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 அறை, கிச்சன், விராந்த, முன்னுக்கு ஹோல், அதை விட உள்ளுக்கு அட்டாக் பாத்ரூம் என்று சொல்லி அமைஞ்சிருக்குது. ஆனால் இந்த வீட்டுக்குள்ளே என்னால் இந்த நேரம் வீடியோ எடுக்கலாமல் போயிட்டுது. ஆனால் நீங்கள் இந்த காணி பிடிச்சிருந்து எடுக்கிறன்றாக்கள் நான் இதில் ஓனருடைய நம்பரை தாரேன். அவரோட காய்ச்சி பேசி நீங்கள் போய் பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். அது ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்களே நேராக போய் பார்த்து எடுத்துக்கொள்ளுங்கள். மற்றது வந்து இந்த காணிக்குள்ளே கட்டுக்கிணறு இருக்குது. நான் இப்போ உங்களுக்கு கட்டுக்கிணறாக கிட்ட கொண்டே காட்டுறேன் பாருங்கள். நல்லா தண்ணியோட கட்டுக்கிணறு இருக்குது. இந்த காணிக்குள்ளே இருக்கிற பயன்தர மரங்கள் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 6 தென்னை நிற்கிது, அதில் 5 காய்க்குது. ஒரு பெரிய மா நிற்கிது, ஒரு பெரிய பிலா நிற்கிது, தோடை ஒன்று நிற்கிது. அதை விட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 கரையும், அதாவது முன்பக்கம் மதில் கட்டி இருக்குது, கட்டி டபுள் கேட் போடப்பட்டிருக்கு. அதே மாதிரி சைட்லேயும் மதில் கட்டப்பட்டிருக்கு. இஞ்சால மற்ற பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தகரம் அடைக்கப்பட்டிருக்கு. இந்த 2 சைட்டுமே 10 10 20 தேக்கு மரம் வைக்கப்பட்டு இருக்குது. அதை விட சின்ன சின்ன வாழைகளும் நிற்கிது. இந்த காணியினுடைய விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,50,00,000 ரூபா ஓனர் சொல்லியிருக்கிறார். நான் வந்து இதில் ஓனர்கிட்ட நம்பரையே வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து நேரடியாக விலை தொடர்பாக ஓனருடைய கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் நான் இதில் கொடுத்துருக்க நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்தி விலையை குறைச்சி, அதாவது 1.50 போட சொல்லியிருக்கிறேன். தான் தனக்கு அழைப்பை ஏற்படுத்துபவர்களுக்கு கதைச்சு பேசி குறைச்சும் கொடுக்க தான் தயார், கதைச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறார். நீங்கள் மேற்கொண்டு நான் இதில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். இந்த விலைக்கும் எனக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. ஏனென்று சொன்னால் எனது இந்த யூடியூப் தளம் வந்து ஒரு விளம்பர சேவை. அதனால் காணி ஓனர் குறிப்பிடும் விலையை மாத்திரமே என்னால் குறிப்பிட முடியும். நானாக எந்த ஒரு விலையையும் இக்காணிக்கு நான் கூறிவிட முடியாது. ஏனென்று சொன்னால் இது அவருடைய பொருள், இந்த காணி வந்து அவருடைய சொத்து. அவர் கூறும் விலையை மாத்திரமே நான் குறிப்பிட முடியும். அதனால் நான் இதிலே உங்களுக்கு ஓனருடைய நம்பரை குறிப்பிட்டிருக்கிறேன். இந்த வீடியோ ஸ்டார்ட் எண்ட் இடையில் எல்லா இடமுமே நம்பர் கொடுத்துருக்குறேன். நீங்கள் அந்த நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்தி கதைச்சு பேசி நல்ல ஒரு விலையில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அது ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் அழைப்பு ஏற்படுத்தி எடுத்துக்கொள்ளுங்கள். இத்துடன் நாங்கள் இந்த காணொலியை முடிச்சுக்கொண்டு அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். இதே போன்று உங்களுடைய காணிகள், வீடுகள், தோட்டம், துறவுகள் எதுவாக இருந்தாலும் விற்க வேண்டுமாக இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி விற்று தர நான் தயாராக உள்ளேன். நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.